அன்பு நேயர்களே வணக்கம். சிலவற்றை பார்த்தால் யோகம், சிலவற்றை பார்க்காமல் இருந்தால் யோகம். பார்க்க வேண்டிய விஷயங்களை பார்ப்பதன் மூலம் நம்முடைய யோக பலன்களை நாம் வளர்த்து கொள்ளலாம். உயர்ந்த விஷயங்களை பார்ப்பதை தரிசனம் என்று சொல்லுவார்கள். கோயில்களுக்கு சென்று இறைவனை பார்த்துவிட்டு வந்தோம் என்று சொல்வதில்லை, தரிசனம் செய்துவிட்டு வந்தோம் என்றுதான் சொல்லுவார்கள். எந்த தரிசனம் உயர்ந்ததோ மங்களமானதோ அதற்கு சுதர்சனம், நல்ல தரிசனம் என்று பெயர். சில பெருமாள் கோயில்களில் தனியாக சுதர்சனர் சன்னதி இருக்கும். அதை தவறாமல் தரிசித்து வர வேண்டும். கோயிலுக்கு போய் அப்படியே வந்து விடக்கூடாது. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணுர் வாசுதேவோர் அபிரக்ஷது அப்படி என்று சொல்லி பெருமாளை வணங்க வேண்டும். அந்த வகையில் தரிசனங்களில் எது தரிசனம் உயர்ந்தது என்று சொன்னால் கருட தரிசனம் உயர்ந்தது. நீங்கள் பெருமாள் கோயில்களில் பார்த்திருக்கலாம், 4 மூலைகளிலும் கருடனை தரிசிக்கலாம். கருடன் சன்னதி, பலிபீடம், கொடிமரம், பிறகுதான் பெருமாள் சன்னதி. பெருமாள் கோயிலை புள்ளரையன் கோயில் என்றே ஆண்டாள் பாடுகிறாள். புல் என்றால் பறவை, அரையன் என்றால் தலைவன். பறவைகளுக்கு தலைவன் அல்லவா கருடன். கருடன் கஸ்யபர் வினதை தம்பதிக்கு இரண்டாவது மகனாக அவதரித்தவர். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர். கருடாழ்வார், மங்களாலயன், பக்ஷிராஜன், சுபர்ணன், புஷ்பப்பிரியன், வினதை சிறுவன், வேதஸ்வரூபன், வைனதேயன், இப்படி பல பெயர்கள் அவருக்கு உண்டு. இவருக்கு ருத்ரை மற்றும் சுகீர்த்தி என்னும் 2 மனைவிகள் உள்ளதாக புராணங்களில் உள்ளது. இன்றைக்கு பல ஊர்களில் இங்கே ஆயிரக்கணக்கான மக்களை பார்க்கலாம். கருட தரிசனத்திற்காக மாலை வேளையில் அவர்கள் ஏதாவது ஒரு திடலில் அல்லது மரங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே, ஏதாவது ஒரு பொது இடத்திலே, இல்லை கோயில் குளக்கரையிலே அவர்கள் காத்திருப்பதை நீங்கள் காணலாம். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் கருட தரிசனத்தை காண்பதற்காக சில குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து மக்கள் கூடுவார்கள். ஆயிரம் ஆயிரம் சுப தரிசனங்கள் கிட்டினாலும் கூட ஒரு கருட தரிசனத்திற்கு அது ஈடாகாது. தன்னிகரற்றது கருட தரிசனம். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது கருட தரிசனம். கருடன் மட்டுமே ரெக்கைகளை அசைக்காமல் பறக்கின்ற சக்தியை உடையவர். எனவே உயரே பறக்கும் பொழுது ரெக்கைகளை அசைக்காமல் இருந்தால் அந்த பறவை கருடன் என்று நீங்கள் எளிதாக முடிவு செய்து கொண்டு விடலாம். வானத்திலே கருடனை பார்க்கின்ற பொழுது சில பேர் கைகூப்பி வணங்குகிறார்கள். அப்படி கைகூப்பி வணங்கக்கூடாது, இந்த கன்னத்தில் போட்டுக் கொள்ளக்கூடாது. மங்களானி பவந்து என்று மனதில் சொல்லிக் கொள்ள வேண்டும். என்ன சொல்லணும்? மங்களானி பவந்து.
இந்த கெட்ட சகுனங்கள், துர்சேட்டைகள், துர்க்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தாலே சூரியனை கண்ட பனி எப்படி விலகி ஓடுமோ அப்படி பறந்து ஓடும். பெருமாள் கோயில்களில் உற்சவங்கள் நடக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகன சேவை நடக்கும். கஜவாகனம், அஸ்வவாகனம், சந்திர பிரபை, சூரிய பிரபை, இப்படி பல வாகனங்கள் நடக்கும். அதில் கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருள்வதை காண்பதற்காகத்தான் கூட்டம் அலைமோதும். அதனை கருட சேவை என்பார்கள். இப்பொழுது நவதிருப்பதி கருட சேவை நடக்க இருக்கின்றது. இப்போ திருவரங்கம், காஞ்சிபுரம். இப்போ காஞ்சிபுரத்தில் வைகாசி கருட சேவை ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருப்பதி பிரம்மோற்சவத்தில் கருட சேவையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். திருநாங்கூரில் தை மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் 11 கருட சேவை நடக்கும். விருதாச்சலத்தில் நடக்கும். இன்னும் பல ஊர்களில் இப்போ வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் 24 கருட சேவை. சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பெருமாள் கோயில்களும் கருடாருடனாய் இந்த வீதிகளிலே காட்சி தருவார்கள். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாச்சியார் கோயில் கல்கருடன் ரொம்ப அற்புதமான விஷயம். காஞ்சி கருட சேவை சொல்லவே முடியாது. மற்ற இடங்களெல்லாம் மாலையில் நடக்கும் என்று சொன்னால் காஞ்சியிலே காலை கருட சேவை மிகவும் சிறப்பானது. எல்லா திவதேசங்களிலும் இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கும் கருடாழ்வாரைத்தான் காண முடியும். ஆனால் திருக்கண்ணங்குடி அப்படின்னுட்டு ஒரு திவதேசம் இருக்கு. திருக்கண்ணங்குடி திருவாரூருக்கு பக்கத்தில் திருக்கண்ணங்குடி அப்படின்னுட்டு ஒரு திவதேசம் இருக்கு. அங்கே ரெண்டு கைகளையும் கட்டி கொண்டு கருடாழ்வார் தரிசனம் தருவார். இந்த காட்சி வைகுண்டத்திலே கருடன் எழுந்து அருளி உள்ள காட்சி அப்படி என்று கூறுவார்கள். கருடனை வேதாத்மா என்று பெரியவர்கள் வர்ணிக்கிறார்கள். வேதத்தின் பொருளாகிய பெருமாள் வேதத்தின் மீது ஆரோகணித்து வருவது, அதுதான் கருட சேவை. சாதாரணமாக நாம் கருடனை தரிசிக்கும் பொழுது பெருமாளை தன் முதுகில் சுமந்து கொண்டு யாரோ ஒரு பக்தனை காப்பாற்றுவதற்காக விரைவாக போகிறார் அப்படின்னுட்டு தான் கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த நேரத்திலே அவரை தரிசிக்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் எல்லாம் விலகிவிடும். கருடனுக்கு சிவப்பு நிறமுள்ள பட்டு வேஷ்டியை அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, கதிர் பச்சை, செண்பகப்பூக்களாலே அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்பானது. சிவகங்கை மாவட்டத்திலே அரியக்குடி அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்கு, காரைக்குடிக்கு பக்கத்தில். அங்கே ஸ்ரீனிவாச பெருமாள். இங்கே மூலை கருடன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகாயத்திலே கருடன் வட்டமிடுவதோ குரல் எழுப்புவதோ அது ரொம்ப அற்புதமான அறிகுறி. கருடத்வனி அப்படின்னுட்டு ஒரு ராகமே இருக்கு. அதனை ரொம்ப கேட்க கேட்க மகத்தானதாக புண்ணியமானதாக இருக்கும். இப்போ ராமாயணத்தில் ராமலட்சுமணர்கள் அடிபட்டு கீழே விழுந்து விடுகிறார்கள், மயக்கமுற்று இருக்கிறார்கள். இப்போ பகவானே மனுஷ ரூபம் எடுத்து வந்ததால் அஸ்திர சஸ்திரங்களுக்கு அவனும் கட்டுப்பட்டவன் போலத்தானே நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கருடன் மேலே பறந்து வர அந்த நிழல் பட்டு ராமலக்ஷ்மணர்கள் உடம்பில் உள்ள அந்த விஷ அம்புகள் நீங்குகின்றன. மனதிலே தெளிவின்மையும் மயக்கமும் குழப்பமும் தோஷங்களும் விஞ்சி நிற்கின்ற பொழுது இந்த கருட தரிசனத்தை காண்பதன் மூலமாக தெளிவு பிறக்கும் என்பது சான்றோர் வாக்கு. அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த கருட தரிசனத்தை காண்பதன் மூலமாக நம்முடைய தோஷங்கள் நீங்கும், மனம் தெளிவு பெறும், செயல்கள் வெற்றி பெறும். கருடனின் நிழல்பட்ட நிலத்திலே நல்ல விளைச்சல் உண்டாகும் என்று விவசாயிகள் சொல்வார்கள். காரணம், வேத ஒலிகளுக்கு தாவரங்களை நன்கு வளர வைக்கும் சக்தி உண்டு. கருட புராணத்தை அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிரகணம், சிரார்த்தம் முதலிய முக்கிய தினங்களில் படிப்பது காரிய தடைகளை அகற்றி வெற்றியை தரும். இப்போ கருடனை தரிசித்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அபாரமானது. முதலில் கருட சேவையை தரிசிப்பதன் மூலமாக நம்முடைய உள்ள அழுக்குகள், பாவம் போகும். ஜாதகத்திலே பல தடைகளை உண்டு பண்ணுகின்ற சர்ப்பதோஷங்கள், ராகுகேது தோஷங்கள் போகும், சுபகாரிய தடைகள் விலகும். தோல் வியாதிகள், நீண்ட நாள் இருக்கக்கூடிய கிரானிக் வியாதிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வியாதிகள் நீங்கும். கருட பஞ்சமி நாளிலே விரதமிருந்து கருடனை பூஜை செய்ய பிறக்கின்ற குழந்தைகள் அறிவு தீட்சணத்தோடு நல்லவர்களாக விளங்குவார்கள். ஒவ்வொரு கிழமையிலும் கருட தரிசனத்தை காண்பதன் மூலமாக ஒவ்வொரு பலனை பெற முடியும். உதாரணமாக ஞாயிறு நோய்கள் அகலும், திங்கள் குடும்ப நலம் பெருகும், செவ்வாய் தைரியம் கூடும், புதன் எதிரிகள் இல்லாத பகை இல்லாத ஒரு நிலை உருவாகும். குருவாரம் அதாவது வியாழக்கிழமை கருட தரிசனம் எல்லா விதமான நன்மையை தரும். சுக்கிரவார கருட தரிசனம் நமக்கு பணவரவை உண்டாக்கும். சனிக்கிழமை ஸ்திரவாரம், அன்றைக்கு கருட தரிசனம் ரொம்ப சிறப்பானது. பெருமாளுக்குரிய நாள் என்பதாலே சத்கதி நற்கதி கிடைக்கும். கருட தரிசனம் காணுகின்ற பொழுது அந்த கருட காயத்ரி அதை சொல்வது மிக மிக நல்ல ஒரு விளைவை நமக்கு தரும். கருடனை வணங்குவதன் மூலமாக, கருட தரிசனத்தை பார்ப்பதன் மூலமாக கவலையின்றி வாழ முடியும்.